வணக்கம் என்னுடைய பேர் கதிர்வேலுங்க கோவை மாநகராட்சியை வடக்கு மண்டல தலைவரை பணியாற்றிட்டு இருக்கிறேன் என்னுடைய உட்பட்ட நாலாவாடு பகுதியில் தொழிலூர் சாலையில் இருக்கக்கூடிய போக்குவரத்து நெரிசலை சரிவு செய்வதற்காக திட்டச்சாலைகளை கையகப்படுத்தி திட்டசாலை அமைப்பதற்காக ஆய்வு சென்ற பொழுது விஸ்வாஸ்வரம் பகுதியில் சகரா சிட்டி டெவலப்பர் என்ற நிறுவனத்தினாரினுடைய நூற்றி ஐந்து ஏக்கர் மதிப்பிலான வீட்டுமனை பிரிவுகளில் பிரிவுகள் பத்து புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தை மாநகராட்சி வசம் ஒப்படைக்காமல் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது தெரிய வந்தது அதனுடைய தகவலை உடனடியாக அதிகாரிகளுக்கு தெரிவித்து அதிகாரிகள் மூலியமாக உரிய ஆவணங்களை பெற்று அந்த நிலத்தை மீட்பதற்கான நடவடிக்கை மேற்கொண்டு இன்று அந்த பத்து புள்ளி ஐந்து ஏக்கர் நிலம் சுமார் இரநூறு கோடி நிலம் இன்று அதிகாரிகளுடைய துணையுடன் மீட்கப்பட்டுள்ளது தொடர்ந்து இந்த பகுதியிலே மண்டலத்துக்குட்பட்ட பகுதிகளிலே பொதுமக்கள் தெரிவிக்கின்ற புகாரின் பேரிலும் நாங்களும் ஆய்வு செய்தன் மூலம் கிடைக்கக்கூடிய தகவல் அடிப்படையில் அரசுக்கு சொந்தமான நிலங்கள் தொடர்ந்து ஆக்கிரமிப்பு இருப்பது தெரியவந்தால் உடனடியாக அந்த ஆக்கிரம் அகற்றி அரசுக்கு அந்த நிலங்களை ஒப்படைத்து பொதுமக்களுக்கு தேவையான வகையில் அந்த நிலங்களை பயன்படுத்துவது சம்பந்தமாக திட்டங்களை தீட்டி அரசுக்கு அனுப்பி கருத்து பெற்று அந்த நிக நிலங்களை உடனடியாக பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் அரசு பெற்று அந்த திட்டங்கள் வாயிலாக பொதுமக்கள் வளர்ச்சிக்காக தொடர்ந்து செயல்படுத்துவதற்காக நாங்கள் முழு முழுதும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம்